கோவையில் போலி மருத்துவர் கைது. பொறி வைத்து பிடித்த மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை இணை இயக்குநர் ராஜசேகரன் தலைமையிலான குழு. கோவை நீலிகோணம்பாளையம் பகுதியில் போலி மருத்துவர் ஒருவர் மருத்துவம் பார்த்து வருவதாக மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை இணை இயக்குநர் ராஜசேகரன் அவர்களுக்கு ரகசிய தகவல் தரப்பட்டது. தகவலின் அடிப்படையில் அப்பகுதிக்கு சென்ற இணை இயக்குநர் ராஜசேகரன் தலைமையிலான குழு அவர்களின் ஓட்டுநர் மற்றும் ஒரு போலீசாரை பொதுமக்கள் போர்வையில் உளவாளியாக அனுப்பியது. உடல்நிலை சரியில்லாதது போன்று தங்களை காட்டிக்கொள்ள தேவராஜ் பல்ஸ் டெம்பரேச்சர் பார்த்து ஊசி போட முயன்றிருக்கிறார். அப்பொழுது அந்த நபர் அதிரடியாக ராஜசேகரன் தலைமையிலான குழுவால் சிறைப்படுத்தப்பட்டார். அவரிடம் விசாரித்த பொழுது 12ஆம் வகுப்பு வரை படித்தவர் என்பது தெரிய வந்தன. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபர் மருந்து கடை வைத்திருப்பவர் என்றும் பின்னாளில் பொதுமக்களுக்கு மருத்துவம் பார்க்க ஆரம்பித்தவர் என்பதும் தெரிய வந்தன. 12ஆம் வகுப்பு வரை படித்த தேவராஜி அலோபதி மருத்துவ முறையில் அடிப்படை வைத்தியம் பார்த்து அந்த பகுதியில் டாக்டராகவே வலம் வந்திருப்பதும் தெரிய வந்தன. ஜோதி என பெயரிடப்பட்ட அந்த போலி மருத்துவர் நடத்திய கிளினிக்கில் ஆய்வு செய்த பொழுது பயன்படுத்தப்பட்ட மருத்துவ குப்பைகளையும் அதிகாரிகள் பார்த்தனர். உடனடியாக சிங்காநல்லூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தரப்பட்டன. தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த போலீசார் போலி மருத்துவர் தேவராஜை வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். போலீசாரால் கைது செய்யப்பட்ட போலி மருத்துவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக பேசிய இணை இயக்குநர் ராஜசேகரன், இதுபோன்று போலி மருத்துவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
நான் இணை இயக்குனர் நலப்பணிகள், கோயம்புத்தூர் மாவட்டம். எங்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திரு தேவராஜ் என்பவர் +2 முடித்துவிட்டு நீலிகோணாம்பாளையம் என்ற இடத்தில் அலோபதி ஆங்கில முறையில் மருத்துவம் செய்வதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் எங்கள் குழுவினர் மருத்துவ குழுவினருடன் சென்று ஆய்வு செய்ததில் முதலில் நாங்கள் எங்களுடைய டிரைவரை நோயாளி போல அனுப்பி வைத்தோம். அவர் இன்ஜெக்ஷன், அந்த தேவராஜ் என்பவர் இன்ஜெக்ஷன் போட செல்கையில் அவரை நாங்கள் கையும் களவுமாக பிடித்தோம். மேலும் அவர் இருந்த இடத்தை ஆய்வு செய்த போது நிறைய உபயோகப்படுத்தப்பட்ட மருந்து குப்பிகள், ஊசிகள் போன்றவை இருந்தன. அதன் அடிப்படையில் அவர் மீது காவல் ஆய்வாளர் சிங்காநல்லூர் அவர்களிடம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அதன்படி அவங்களை அரெஸ்ட்.